இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக், அதாவது இணைப்பு வினைகள் அப்படின்னா என்னன்னு கற்றுக்கலாம் வாங்க. இணைப்பு வினைகள், இணைப்பு அப்படின்ற வார்த்தையிலே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். சேர்த்த போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இங்கே கரிம நைட்ரஜன் சேர்மங்களில் எதை சேர்த்த போகிறோம் அப்படின்னா, பென்சின் டயசோனியம் குளோரைடை எடுத்துக்கிட்டு நல்லா எலக்ட்ரான் அடர்வினை சேர்மங்களான எலக்ட்ரான் அடர்வினை சேர்மங்களான அப்படின்னா உதாரணத்துக்கு இப்போ ஃபீனால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபீனாலுடைய அமைப்பு தெரியும். பென்சின் ரிங்கில் நேரடியாக ஓஹெச் சேர்ந்துருந்தது அப்படின்னா இது ஃபீனால் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் எலக்ட்ரான் அடர்வினை சேர்மம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஓஹெச் இருக்குல்ல, இந்த ஓஹெச் என்ன செய்யும் அப்படின்னா எலக்ட்ரான் அடர்த்தியை அதிகமாக வச்சுருக்கும். எலக்ட்ரான் அடர்த்தி, அதனால் என்ன பண்ணோம், இந்த பென்சின் ரிங்கில் இருக்கிற எலக்ட்ரான் அடர்த்தியை பிடிச்சி இழுக்கும். இந்த ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரானை பிடிச்சி இழுக்கக்கூடிய தன்மை அதிகம். இதுக்கு பேர் எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரான்களை இழுக்கும் அந்த பிணைப்பில் இருக்குல்ல, அந்த எலக்ட்ரானை பிடிச்சி இழுத்துச்சுன்னா உள்ளே இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த ஓஹெச்சை நோக்கி நகரும். அதனால இதுக்கு பேர் எலக்ட்ரான் அடர்வினை சேர்மங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபீனாலுக்கு பேர். இதில் இருந்து ஈஸியாக என்ன ஆகும் அப்படின்னா ஹைட்ரஜன் வெளியில் போகும், ஹெச் ப்ளஸ்ஸாக. இந்த பென்சின் டயசோனியம் குளோரைட்ல இருந்து இந்த சிஎல் மைனஸ் வந்து ஈஸியாக வெளியில் போகும். இப்போ இந்த ஹெச் ப்ளஸ் வெளியில் வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஎல் மைனஸும் வருது. ஸோ அது ரெண்டும் சேர்ந்து வெளியில் போயிடும். மீதி இருக்கிறத சேர்த்து எழுதணும் அப்படின்னா அதை சேர்த்து எழுதுறது, அதனால தான் அதுக்கு பேர் இணைப்பு. இந்த வினைகளுக்கு பேர் இணைப்பு வினைகள்னு பொதுவான பேர் சொல்லிடுறோம். இணைப்பு வினைகளுக்கு தேவையான ரெண்டு முக்கியமான சேர்மங்களை இப்போ நான் சொல்லிட்டேன். ஒரு உதாரணத்தை பார்த்தோன்னா நல்லாவே புரியும். இப்போ பென்சின் டயசானியம் குளோரைடுன்னு சொன்னேன் இல்லையா, இதான் பென்சின், அதில் என் டூ சிஎல் சேர்ந்துருக்கு. எப்போவுமே இந்த இடத்துல ரெண்டாக பிரியும் போது சிஎல் வந்து மைனஸ் ஆகும், இந்த நைட்ரஜனுக்கு ப்ளஸ். இந்த மாதிரி எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் நான் என்ன சேர்த்த போகிறேன், ஃபீனால் எடுத்துக்கிறேன். இதுதான் ஃபீனால். இப்போ ஃபீனாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஓஹெச் இருக்குது. அந்த ஓஹெச் சேர்ந்து இருக்கிற கார்பனுக்கு எதிரில் இருக்கிற கார்பன், இந்த இடத்துக்கு பேர் பேரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கிற இந்த ஹைட்ரஜன் தான் ஹெச் ப்ளஸ்ஸாக வெளியில் வரப்போகுது. இந்த சிஎல் மைனஸோட சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியில் போயிடும். மீதி இருக்கிறது அப்படியே நான் சேர்த்து எழுதுறேன் பாருங்கள். பென்சின், அதில் என் டூ இருக்குது, என் டூ, அதில் இந்த பென்சின், இந்த ஓஹெச். ஸோ இந்த மாதிரி ஒரு சேர்மம் நம்மளுக்கு கிடைச்சிருது. இதுக்கு பேர் அசோ சேர்மங்கள்னு பொதுவாக சொல்லலாம்.
பேரான்ற பொசிஷனில் ஓஹெச் இருக்கிறதுனால இதுக்கு பேர் பேரா ஹைட்ராக்சி, இதுக்கு பேர் அசோன்னு சொல்லணும். பென்சீன், பேரா ஹைட்ராக்சி அசோ பென்சீன். இங்கே வரக்கூடிய எல்லா சேர்மங்களுமே வந்து நல்ல சாயத்தை கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் சாயத்தை கொடுக்கும். அடுத்து இன்னொன்று பாருங்கள், அனிலின் நான் எடுத்திருக்கேன். அனிலின்லேயும் அதே மாதிரி பேரா தொகுதியில் இருக்கிற ஹைட்ரஜன் ஹெச் ப்ளஸ்ஸாக வெளியில் போகுது. இந்த சிஎல் மைனஸோட சேர்ந்து மீதி இருக்கிறது அப்படியே சேர்த்து எழுதிங்கன்னா இது வந்துடும். இதுக்கு பேர் பேரா அமினோ. ஏன்னா இந்த குரூப்புக்கு பேர் அமினோன்னு அப்படின்னு சொல்லணும். பேரா அமினோ, என்ஹெச் டூனா அமினோன்னு சொல்லணும். பேரா அமினோ அசோ பென்சீன். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அடுத்ததாக கிரஸால் எடுத்துக்கிறேன். அதாவது ஃபீனாலில் ஹைட்ரஜனுக்கு பதிலாக சிஹெச் த்ரீ சேர்ந்து இருந்ததுன்னா அதுக்கு பேர் கிரஸால். இங்கே அதே மாதிரி ஒரு பேரா பொசிஷனில் ஓஹெச், அதாவது இந்த சேர்மத்தை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே சேர சேரப்போகுது, நாங்கள் எழுதியிருக்கிறது வந்து உங்களுக்கு நான் மாற்றி எழுதுகிறேன், உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை நான் சிம்பிளிஃபை பண்ணி எழுதுகிறேன். ஸோ இந்த இடத்துல ஓஹெச்சுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது சிஹெச் த்ரீ. இதை வந்து கிரஸால்னு சொல்கிறேன். இதை வந்து பேரா கிரசால் அப்படின்னு சொல்லலாம். பேரா கிரசால் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பேரா தொகுதியில் ஹைட்ரஜனுக்கு பதிலாக வேற ஏதாவது குரூப் இருந்ததுன்னா, வேற ஏதாவது சேர்மங்கள் தொகுதிகள் சேர்ந்து இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஆர்த்தோவுக்கு போயிடும். இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்கு இல்லையா, இந்த ஹைட்ரஜன் ஹெச் ப்ளஸ்ஸாக வெளியில் போயிடும். அப்போ இந்த சேர்மம் அப்படியே தான் இருக்கும். அந்த சேர்மத்தை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். அதாவது சிஹெச் த்ரீன்னு சேர்த்து எழுதிக்கிறேன். அதில் பென்சின், அதில் ஓஹெச் இருக்குது. அப்போது இந்த ஹெச் ப்ளஸ் வெளியில் போயிடுச்சுன்னா அந்த இடத்துல தான் என் டூ அந்த பென்சின் ரிங் இருக்கும். எப்பெல்லாம் பேரா தொகுதியில் எதுவுமே இல்லையோ அப்போ வந்து ஆர்த்தோ தொகுதிக்கு போயிடும். ஸோ முதல் ப்ரையாரிட்டி முன்னுரிமை யாருக்கு அப்படின்னா பேரா தொகுதி. அந்த பேராவில் ஹைட்ரஜன் தான் இருக்குதுன்னா ஈஸியாக அந்த இடத்துல என் டூ போய் சேர்ந்துடும். பேராவில் வேற ஏதாவது சேர்மங்கள் இருந்துச்சுன்னா அடுத்ததாக அது பார்க்க வேண்டியது ஆர்த்தோ. ஸோ இது உங்களுக்கு தெரியும் பேரானா என்ன ஆர்த்தோனா என்னன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், சேர்த்து எழுதணும். இதனால தான் இதுக்கு பேர் இணைப்பு வினைன்னு சொல்கிறோம். இந்த இணைப்பு வினை எப்போவுமே ஜீரோ டிகிரி செல்சியஸில் தான் நடக்கும். இல்லைனா டூ செவன்ட்டி த்ரீ கெல்வின் அப்படின்னு சொல்லலாம், இரநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின். இல்லைனா பூஜ்ஜியம் வெப்பநிலையில நடக்கும், செல்சியஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான ஒரு வினை தான். இது ஃபஸ்ட் நீங்கள் எழுதும் போது எது ப்ளஸ் எது மைனஸ்ன்னு கரெக்டாக எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks, thank you for வாட்சிங்.